செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உலகம் முழுக்க எங்கெல்லாம் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் தூய கலிமாவை ஏற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்களில் வசதி படைத்தவர்கள், உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் சாறை சாறையாக மக்காவை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரப்பே, அவர்களின் ஹஜ்ஜுகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இன்னும் போவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஹாஜிகளினுடைய ஹஜ்ஜையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. அவர்கள் பொருட்டால் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்யவில்லையோ அவர்களுக்கும் அந்த நசீபை நீ வழங்குவாயாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் ஆரம்பமாக துஆ செய்து கொண்டு, திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயத்துக்களை அல்லாஹு தாலா சொல்லுவான். அதிலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயத்துகள் வரலாறாகவே அல்லாஹ் சொல்லுவான். ஒரு மனிதன் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இதை செய்தால் நன்மை, அதை செய்தால் தீமை, இது ஹலால், இது ஹராம் என்ற அந்த சட்ட முன்வடிவுகளை திருக்குரானிலே அல்லாஹு தாலா சொல்லி இருந்தாலும் வரலாறுகளாக கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயத்துக்கள், ஆறில் ஒரு பங்கு என்று சொல்லுகிற அளவிற்கு முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். சொல்லி அதோடு அல்லாஹ் நிறுத்தவில்லை. அஹ்சனுல் கஸஸ், மிக அழகான வரலாறு என்று சொல்லி ஆயத்துக்களை முடிக்குகிற பொழுது அல்லாஹ் சொல்லக்கூடிய நமக்கு உபதேசம் என்னவென்றால், அந்த வரலாற்று சரித்திரங்களில் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. ஏதோ வந்தார், வாழ்ந்தார், சென்றார், அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கை குறிப்பை பதிவு செய்திருக்கிறார், அவ்வளவுதான் என்று முடித்து வைக்கப்படக்கூடிய வரலாறுகள் கிடையாது. அந்த வரலாறுகளின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு படிப்பினையை வைத்திருக்கிறான். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை அம்சங்களும் நபிமார்களுடைய வரலாறில் இருப்பதாகத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபில் வல்ல ரஹ்மான் சொல்கிறான். உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. உலக வரலாற்றில் ஒரு அதிசயமான ஒரு காரியத்தை ஒரு ஆள் செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னா ஒரு நூறு வருஷம் அது அதை பத்தி பேசுவான், அல்லது ஒரு இரநூறு வருஷம், அல்லது ஒரு முந்நூறு வருஷம், தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து ஒரு மனிதனுடைய வாழ்வியல் சொல்லப்படுகிறது, பகிரப்படுகிறது, போற்றப்படுகிறது என்றால் அது உண்மை என்பதற்கு இந்த காலமே சாட்சி.
இல்லாட்டி கால ஓட்டத்துல பூரா அழிஞ்சு போயிடும். எத்தனையோ நபர்கள் வருகிறார்கள், இருக்கிறார்கள், தங்குகிறார்கள், சென்று விடுகிறார்கள். கால ஓட்டத்துல பூரா அழிஞ்சு ஓடி போயிடும், ஒண்ணும் இல்லாம போயிடும். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த அரபக பாலைவனத்திலே நடந்தேறிய ஒரு உண்மை சம்பவம் இன்றைக்கும் முஸ்லிம்களால் பேசப்படுகிறது, இன்றைக்கும் முஸ்லிம்களால் கேட்கப்படுகிறது, இன்றைக்கும் முஸ்லிம்களால் போற்றப்படுகிறது, அவர்களுக்காக வேண்டி அவர்கள் செய்த அந்த செயலை கடைபிடிக்கப்படுகிறது என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம், அது உண்மை என்பதற்கு இந்த காலமே சாட்சி. குர்ஆன்ல வருது, ஹதீஸ்ல வருது, அதுவெல்லாம் நாம் ஏற்ற உண்மை, நம்பிக்கை, மாற்று கருத்து இல்லை. இவ்வளவு ஆண்டு காலமாக களத்தில் அந்த சம்பவம் நிலைத்து நிற்கிறது மட்டுமல்ல, அது பின்பற்றப்படுகிறது, பறைசாற்றப்படுகிறது, திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தப்படுகிறது. நீங்க குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்துல எந்த ஜும்மா பள்ளி வாசல்ல போனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தியாகம் குறித்து பேசாமல் இருக்க மாட்டார். தெரியும் தானே, சின்ன பிள்ளையிலிருந்து கேட்டது தானே என்றெல்லாம் அதை ஒதுக்கி வைக்க முடியாது. திரும்ப திரும்ப அது ஞாபகம் ஊட்டப்பட்டு கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப அவர்கள் போதித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். அதனாலதான் அல்லாஹ் தஆலா அந்த வரலாறுகளை குர்ஆனில் பதிவு செய்தான். ஒருவர் ஒரு முறை திருக்குர்ஆனை படித்து முடித்து விட்டால் அதிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக படித்து முடித்து விடுகிறார். இரண்டாம் முறை தொடங்குகிறார். ஹஜ்ரத், நான் ரெண்டாம் முறை குர்ஆன் ஓத போறேன், ஒரு ரெண்டு மூணு மாசத்துல முடிச்சிடுவேன் அப்படின்னு நீ தொடங்குனீன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறை படித்து முடிக்கிறார். ஒருவன் தன் வாழ்நாளில் நூறு முறை குர்ஆனை திரும்ப திரும்ப படித்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தியாகங்கள் அவன் கண் முன்னால் வந்துதான் செல்லும். அப்போ அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறை ஏன் இவ்வளவு உயர்த்தி பிடிக்கிறான், காரணம் என்ன என்று சொல்லுகிற பொழுது திருக்குர்ஆனிலே அல்லாஹ்வே சொல்லுகிறான், வஇதி புதலா இப்ராஹீம ரப்புஹு, இறைவனாகிய நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சோதித்தேன். பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன், அவர்கள் அதை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டார்கள். எந்தெந்த சோதனையெல்லாம் அவங்களுக்கு நான் கொடுத்தனோ எல்லா சோதனைகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா, அவரை முன்மாதிரி தலைவராக இமாமாக நாம் ஆக்கிவிட்டோம் என்பதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான் என்றால் எவ்வளவு தூரம் வலிகளும் கஷ்டங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். இன்றைக்கு பொருளாதாரத்திலே கொஞ்சம் சடைவு ஏற்பட்டால் அல்லது கொஞ்சம் கஷ்டம் வந்து விட்டால் மனிதன் உழண்டு விடுகிறான் இல்லையா? என்ன செய்வது என்று தெரியாமல் புரண்டு புரண்டு கூட பேசி விடுகிறான்.
ஒரு பக்கம் தொடர்ந்து தன்னுடைய வீட்டிலே மரண ஓலைகள் அல்லது மரண வாசிப்புகள், மரண செய்திகள் தொடர்ந்து வந்துவிட்டால் மனிதன் துவண்டு போய் விடுகிறான் இல்லையா? பிறந்த குழந்தை ஆசை ஆசையாய் பெற்றான், வளர்த்தான், பேணி பார்த்தான், பத்து வயசுல ஏதோ ஒரு விபத்துல மௌத்தாயிருது. அப்படியே தன்னுடைய வாழ் வாழ்க்கையை வெறுத்ததாக நினைக்கிறான். உண்மைதானே, யதார்த்தம், மனிதனுடைய இயல்பு. அப்படியெல்லாம் கல் நெஞ்சக்காரனாக இருக்க முடியாது. குழந்தைக்கு ஒன்று என்றால் பதறி போய் விடுவான். எல்லாம் பிறகு எனக்கு என் குழந்தைதான் முக்கியம் என்று ஒரு தந்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் இது அத்துணைக்கும் மேலாக எண்பது வயதிற்கு மேல் ஒரு குழந்தையை ரப்பு கொடுக்கிறார், கொடுத்து வளர்த்தெடுக்கிறார்கள், பாசத்தை ஊட்டுகிறார்கள். நாம் எல்லாம் அவருடைய வரலாறை படிக்குகிற பொழுது வெறுமனே படிப்பாக படிக்காமல் நம்முடைய வாழ்க்கையோடு நம்முடைய தரத்தோடு நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறோம் என்ற அசைப்போடு நாம் சேர்த்து பார்க்கிற பொழுதுதான் அந்த மகான்களினுடைய வாழ்வு எவ்வளவு தூய்மையானது, அதில் ஓரளவாவது நாம் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கும். திருமணம் முடித்த தம்பதி குழந்தை பிறக்காவிட்டால் எவ்வளவு அவலம். ஆறு மாதம் வரைக்கும் பிரச்சனை இல்லை, டீசெண்டா பொண்ணு மாப்பிள்ளை எல்லா இடத்துக்கும் போவாங்க, சுத்துவாங்க, பிரச்சனை இல்லை. ஆறு மாதத்தை தாண்டி விட்டால் என்னம்மா எதுவும் புழு பூச்சி எதுவும் வயிற்றுல வரலையா அப்படின்னு ஆரம்பிச்சா ரப்பே, அந்த வார்த்தைகள் கத்தியில குத்துனா கூட கொஞ்ச நேரம் வலிக்கும், அப்புறம் ஒன்றும் மௌத்தா போயிடுவான், அல்லது அந்த புண்ணை ஆறுவதற்காக வேண்டி மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு பொழைச்சுக்கிடலாம். ஆனால் அது அனுபவிப்பவர்களுக்கு தெரியும் அவ்வளவு ரணகலமாக இருக்கும். அதிலும் சிலர் குத்தி காட்டுவதை போல் கேட்பார்கள், என்ன ஒண்ணும் இல்லையா இன்னும் அப்படின்னு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கடந்துட்டா அந்த அம்மா எனக்கு உலகத்துல எதுவும் வேணாம், வீடு வேணாம், வாசல் வேணாம், பங்களா வேணாம், எதுவுமே வேணாம், குழந்தை மட்டும் கொடுத்தா போதும். குழந்தை இருக்கிற பெண்ணிடத்துல கேளுங்க, இன்னும் சொந்தமா வீடு இல்லை, ஏதாவது பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் கார் வசதியோடு இருக்கிறாங்க, நமக்கு எல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும். யாரு? குழந்தை கிடைத்த பெண்மணி. குழந்தை கிடைக்காத பெண்மணி தொடர்ந்து ரெண்டு ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தன் வாழ்வு நகர்கிறது என்றால் அவள் எதையும் கேட்க மாட்டார், ஆடம்பர வாழ்க்கை கேட்க மாட்டார், எப்படியாவது அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்துட மாட்டானா என்றெல்லாம் அவ்வளவு துன்பத்திலும் துயரத்திலும் அவள் அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பாள். பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னா முடிஞ்சது வாழ்க்கை. கணவன் எங்க ரெண்டாவது திருமணம் முடிச்சிடுவாரோங்கிற பயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாமியார் வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிருமோ என்ற இன்னொரு பயம் சேர்ந்து தொற்றிக்கொள்ளும்.
ஆனால் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலம் குழந்தை பாக்கியமே இல்லாமல் வாழ்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவரது துணைவியார். குழந்தையை பிறக்கல. எண்பது வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை பையன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ற அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார், எவ்வளவு ஆரவாரம் இருக்கும். அதையெல்லாம் நாம் யோசித்தால்தான் அவருடைய தியாகங்கள் என்பது நமக்கு கண்முன்னே வந்து செல்லும். எண்பது வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வயோதிகத்தினுடைய சூழ்நிலையில அல்லாஹ் கொடுக்கிறான். அது அல்லாஹ் ஆற்றலுடையவன். அல்லாஹ் யாருக்கு எப்ப வேணாலும் கொடுப்பான். அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம். இன்றைக்கு நிறைய நபர்கள் என்ன விளங்கிக்கிறான்னா, குழந்தைங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கணும், கல்யாணம் முடிச்சா பெத்திடணும், அப்படி பெக்காட்டி குறைன்னு நினைக்கிறான். அப்படி அல்ல. எத்தனையோ மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், பெண்ணுக்கும் எந்த குறையும் இல்லை, ஆணுக்கும் எந்த குறையும் இல்லை, மாப்பிள்ளையும் நல்லா இருக்காரு, பொண்ணும் நல்லா இருக்குது, அப்புறம் ஏன் குழந்தை பிறக்கல? அது இறைவனுடைய நாட்டம், அது ரப்புடைய நாட்டம். பல மருத்துவர்கள் திகைப்பாக சொல்லியது உண்டு, ரெண்டு பேத்துக்குமே எல்லாம் சரியா இருக்கானா குழந்தை இல்லை. அது ரப்பு எப்போ நாடுவானோ அப்போதுதான் கிடைக்கும். நம்மை சார்ந்தவரிடத்தில் இதை அழுத்தமாக சொல்ல வேண்டும். நம்ம கையில ஒண்ணும் இல்லை, முயற்சி அவ்வளவுதான், ட்ரீட்மெண்ட் எடுப்போம் அவ்வளவுதான். கொடுப்பது, கொடுக்க நினைப்பது, எந்த நேரத்தில் கொடுப்பது, அது ரப்புடைய கையில. இன்னொரு கொடுமை என்னன்னா, தொடர்ந்து பொம்பளை பிள்ளைய பெற்றிருச்சுன்னு சொன்னா அந்த மனை மனைவி, அந்த பெண்ணு குடும்பத்தில் மிக ஏளனமாக பேசுகிறார். உண்மைதான், இன்றைக்கும் இருக்கிறது அல்லவா? ரெண்டு பொம்பளை பிள்ளைன்னா ஓகே, ஏதோ சமாளிச்சிருந்துருவாங்க. மூணாவது பொம்பளை பிள்ளை ஆயிடுச்சுன்னா வெறும் பொட்டையா போட்டுட்டா மருமக, வெறும் பொட்டையா தொடர்ந்து போட்டுட்டா மருமகன் சொல்லி அந்த மருமகளை கேலிக்கூத்தாக பேசுவது, அவளை துன்புறுத்துவது போன்ற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கத்தானே செய்கிறது. இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்லுகிறது, அது பெண்ணுடைய கையில இல்லை, அது பெண்ணுடைய கையில இல்லை, ஆணுடைய கையில இருக்கிறது. பெண்ணு பெற்கிறாள் அவ்வளவுதான். ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று டிக்ளேர் பண்ணுவது யாருடைய அணுவில் என்று பார்க்கிற பொழுது இன்றைக்கு மருத்துவம் சொல்லுகிறது, ஒரு ஆணுடைய அணுவில் தான் ஆணா பெண்ணா என்று முடிவு செய்யப்படுகிறது. அப்படியானால் ஒரு பெண் மூன்று பெண் குழந்தை, நான்கு பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அது யாரைத்தான் திட்டணும்? திட்டணும் இருந்தா பெண்ணை திட்டக்கூடாது. பெண்ணுக்கு அந்த ரைட்ஸ் இல்லை. ரெண்டு அணுக்களும் சேர்ந்து உருவானாலும் ஆணா பெண்ணா டிக்ளேர் செய்வது ஆணுடைய அணுக்களில் இருந்துதான் என்பதாக இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்லுகிறது, மார்க்கம் அதைத்தான் சொல்லுகிறது. அதனால் ஒரு பெண் தொடர்ந்து மூன்று அல்லது நான்கு பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் அதுக்கு அவள் பொறுப்பு அல்ல.
அப்போ இத்தனை ஆண்டு காலம் குழந்தையே பிறக்காமல் இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வயோதிகத்தில் ஒரு ஆண் குழந்தை, அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது என்றால் எப்படி அவர்கள் போற்றி வளர்த்திருப்பார்கள்? சின்ன பிள்ளையிலிருந்து அப்படியே வளர்த்து வர்றாங்க. ஒரு ஆறு ஏழு வயசை தொடுகிற பொழுது அல்லாஹ் தாலா கனவில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஹியாக அறிவிக்கிறான், இப்ராஹிமே நீ பெற்ற செல்வம் அந்த குழந்தையை அறுத்து பலியிட்டு. கனவு முழிச்சு பார்க்குறாங்க, பயம் பதட்டம் இருக்கும் இல்லையா, மனிதன் தானே, பயம் பதட்டம் இருந்தது. ஆனால் நம்ம குழந்தையை கொல்ற மாதிரி கனவு வருது, இது நம்மளை மாதிரி சாதாரண ஆளு கனவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சே கனவு தானே அப்படின்ட்டு போகலாம். நபிமார்களுடைய கனவு சே போ அப்படின்ட்டுலாம் போக முடியாது. ஏன்னா நபிமார்கள் கனவு காண்பது அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய இறை செய்தி. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் தெரியும். அப்போ கனவு தானே என்று அவர்களால் புறம் தள்ள முடியலை. இருந்தாலும் வெளியே சொல்லலை. முதல் நாள் கனவு வந்துட்டாங்க, வெளியே சொல்லலை. சரி பார்ப்போம். அடுத்த நாளும் அதே கனவு மீண்டும் வருகிறது. எந்த கனவை நேற்றைய தினம் கண்டார்களோ அதே கனவில் அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவு வருகிறது. நபியே இப்ராஹிமே, ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய உன் மகனை எனக்காக வேண்டி, அல்லாஹ்விற்காக வேண்டி, ரப்புக்காக வேண்டி நீயே உன் கரத்தால் அறுத்து பலியிட வேண்டும். இரண்டாவது நாளும் அந்த கனவை பார்த்துட்டு மேலும் திகைப்பினுடைய உச்சத்துக்கே போகிறார். மூன்றாம் நாள் இறுதியாக உறுதி செய்யப்படுகிறது. வஹி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுகிற பொழுது சஹாபாக்களுக்கு ஒரு முறை சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு முக்கியமான செய்தியாக இருந்தால் ஒரு முறை சொல்லிட்டு அதை மீண்டும் மீண்டும் மூன்று முறை சொல்லுவார்களாம். காரணம், சொல்லப்படக்கூடிய செய்தி மிக முக்கியமானது, எதிரே இருப்பவருடைய உள்ளத்திலே அது ஆழமாக பதிய வேண்டும் என்பதால் மூன்று முறை சொல்லுகிற பழக்கம் பெருமானாருக்கு உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மூன்றாவது நாளும் அதே கனவு வந்த பொழுது முடிவு செய்து விடுகிறார்கள், குழந்தையை குர்பானி கொடுத்துத்தான் ஆகும், வேற வழியே இல்லை, இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று தீர்மானிக்கிறார்கள். தீர்மானித்தாலும் தன்னுடைய மனைவியிடத்திலே சொல்லுவதற்கு கொஞ்சம் நடுக்கம், கொஞ்சம் தயக்கமும் கூட. காரணம், இலகுவான மிருதுவான பண்புள்ளவள், மிகப்பெரிய ஒரு அர்ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசா அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிட்டான். பெண்களை விட ஆண்கள் கவியானவர்கள், வலிமையானவர்கள். எதை மனசால எதையும் ஏத்துக்கிறதுலையும் சரி, உடலாலும் சரி. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் சமம் கிடையாது. உணர்வுல வேணா சமம், அவ்வளவுதான். ஆனால் உடல் ரீதியாக அவர்கள் சில பேர் வச்சுட்டு ஜிம்முக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் அப்படின்னு உடம்பு அப்படி தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சிலர்களால் மாத்திரம்தான் முடியும், ஒட்டுமொத்த பெண்களால் முடியாது. அதனால தான் இஸ்லாத்துல பெண்கள் மன வலிமை குறைந்த குறைந்தவர்கள் என்பதால் தான் கபருஸ்தானுக்கு பெண்கள் வர வேண்டாம் என்று நபி அவர்கள் தடுத்தாங்க. ஏன்னா அவங்க தன்னை மறந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஜனாசா அடக்க ஸ்தலம் போன்ற பகுதிகளுக்கு பெண்கள் செல்லாததற்கு காரணம் அதுதான். அதை நம்ம ஏத்துக்கிடணும். அப்போ பெண்ணிட்ட போய் ஒரு விஷயத்தை சொன்னா சில நேரங்களில் அது சாதகமாக இருக்கும், பல நேரங்களில் பாதகமாக போயிடுமே என்ற அடிப்படையில் அவங்க அவ்வளவு தூரம் சொல்லலை, அப்படியே அமைதியா இருந்துட்டாங்க. என்னது?
இல்லைங்க ஷர்ட்ல கொஞ்சம் இதாகிடுச்சு, ரத்தம் ஆயிடுச்சு, தொழுகலாமான்னு கேட்டேன்.
சரி, பெயிண்ட்டுங்களா ரத்தங்களா?
ரத்தம் ரத்தம்.
தண்ணியை வச்சு தொடச்சிரு, தண்ணியை வச்சு தொடச்சிரு. ரத்தத்தோட தொழுவக்கூடாது. ஏன்னா ரத்தங்கிறது நஜீஸ். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியிட்டையும் சொல்லலை, தான் பையனை கூப்பிடுறாங்க. பையனை கூப்பிட்டு சொல்றாங்க, தம்பி மகனே, செல்ல மகனே, உன்னை அறுத்து பலியிடுற மாதிரி அல்லாஹ் தஆலா முடிவு பண்ணிட்டான், அல்லாஹ் எனக்கு வகியை அறிவிச்சிட்டான், அதனால் நான் அறுத்து பலியிடட்டுமா என்பதாக சொல்லுகிற பொழுது இந்த தனையன் பாருங்க, தகப்பன் எவ்வளியோ அவ்வளிதான். அந்த பையன் உடனே சொல்லுகிறார், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அத்தா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் அதை உடனே நிறைவேற்றுங்கள், அதுல தாமதப்படுத்த வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுதுதான் பூரிச்சு போயிடுவாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இங்க நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவோமா நிறைவேற்ற மாட்டோமா என்ற ஒரு நடுக்கம், பதபதைப்பு யார்கிட்ட இருந்துச்சு? எங்க பையன் முரண்டு பிடிப்பாரோ, பையன் சொன்னா கேட்பாரோ கேட்க மாட்டாரோ என்றெல்லாம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருப்பதால் தான் அனுமதி கேட்கிறார்கள். மகனே, உன்னை அல்லாஹ் தஆலா அறுக்க சொல்லிட்டான், அவனுக்காக வேண்டி பலியிட சொல்லிட்டான், உன்னை நான் அறுத்துக் கொள்ளலாமா என்று சொல்லுகிற பொழுது எவ்வளவு பெரிய மனதைரியமும் எவ்வளவு பெரிய ஈமானும் அந்த குழந்தைகளுக்கு ஊட்டப்பட்டிருந்தால் அவர்கள் உடனே ஏற்றுக்கொள்வார்கள். நாம் எதுவோ அதுதான் நம்முடைய பிள்ளைகள். இதுவெல்லாம் நபிமாருடைய வாழ்க்கையில் மாத்திரமல்ல. இல்ல தெரிஞ்சு அவங்க எல்லாம் நூறு சதவீதம் கரெக்டானவங்க, ரைட்டு, நூறு சதவீதம் கரெக்ட், நம்ம ரெண்டு சதவீதம் கரெக்டா இருக்கலாம் இல்லையா? நாம் எப்படியோ அப்படித்தான் பிள்ளைகள். ஜெராக்ஸ் ஒரு அசரை கொண்டு போய் ஜெராக்ஸ் எதுல எடுத்தாலும் அது என்ன எழுத்து எழுதணுமோ அதே தானே வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய குழந்தையை வளர்த்தெடுத்தார்கள் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம், உன்னை அறுக்க வேண்டும், நீ அனுமதி கொடு என்று கேட்கிற பொழுது தயங்காமல் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள் தகப்பனே, அத்தாவே நீங்க தாமதப்படுத்தாதீங்க என்று கூறி தன்னை அறுப்பதற்கு உண்டான எல்லா அனுமதியும் கொடுத்துடுறான்.
கொடுத்துட்டு இன்னொரு படி மேல போய் யாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இல்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அத்தான் அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றும் போது என் மேல உங்களுக்கு பாசம் ஜாஸ்தி இல்லையா, அதிகமா என் மேல ரொம்ப பாசமா வச்சிருக்கிறீங்க, பாசமா வளர்க்குறீங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றும் போது என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு அறுக்க மனசு வராது, குர்பானி கொடுப்பதற்கு மனசு வராது. அதனால் என்னுடைய முகத்தை திருப்பி போட்டுக் கொள்ளுங்கள், நான் குப்புறப்படுத்திக் கொள்ளுகிறேன். என் முகம் உங்களுடைய கண்களுக்கு வராது, சிந்தனைக்கு வராது, ஏதோ ஒன்றை அறுக்குகிறோம் என்று நினைத்து அறுத்து விடுங்கள். என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு அறுக்கிற மனசு வராது என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். என் ரெண்டு கையையும் பின்னாடி கட்டியிருங்க, வலியினால் உதறி அல்லாஹ்வுடைய அந்த கடமையை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் போய்விடக் கூடாது என்று அந்த சிறு வயதில் ஒருவர் சொல்லுகிறார் என்றால் எவ்வளவு ஈமான்தாரியா. ஹதீஸ் ஷரீஃபிலே வரலாறுகளிலே படிக்கிறோம். கொஞ்ச நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பையன் சொன்னதை கேட்டு தகச்சு நிற்கிறான். பையன் சொன்னதை கேட்டு தகச்சு நிற்கிறான். சிறிது நேரம் கழித்து அதே பையன் மீண்டும் சொல்லுகிறார், அத்தா நீங்க என்னை என் முகம் குப்புற போட்டு அறுத்தா அது வேண்டா வெறுப்பா செஞ்ச மாதிரி ஆயிரும், வேண்டா வெறுப்பா செஞ்ச மாதிரி ஆயிரும். மகனா அல்லாஹ்வுடைய கட்டளையா, தனையனா அல்லாஹ்வுடைய கட்டளையா, மகன் பாசமா அல்லாஹ்வின் விருப்பமா என்று வருகிற பொழுது மகனை காண அல்லாஹ்வின் விருப்பம் தான் அதிகம் இருக்க வேண்டும் என்பதால் நான் கையை கட்டவும் வேண்டாம், முகம் குப்புற படுக்கவும் வேண்டாம், என்னை பாருங்கள், பார்த்து கொண்டே ரப்புடைய பெயரை சொல்லி அறுத்து விடுங்கள், அப்பொழுதுதான் உண்மையான ஈமான் இருக்கும். அதனால் ஒரு காலம் என்னை குப்புறப்படுத்து போட்டு அறுக்க வேண்டாம் என்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. தகப்பன் எங்கே தடுமாறி விடுவாரோ, பாசத்தால் தகப்பன் தடுமாறி விடுவாரோ என்று நினைத்து அழுது புலம்பிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறுதி தீர்ப்புக்கு வருகிறார்கள். வேண்டாம் அத்தா, அப்படி இப்படி என்னை குப்புற போட்டு அறுக்க வேணாம், நான் சொன்ன கருத்து தான் அது, நான் சொன்ன கருத்து தான், அந்த கருத்து வேண்டாம், என் முகத்தை பாருங்கள், ரப்புடைய கட்டளையை நீங்கள் நினைவுக்கு கொண்டு வாருங்கள், அறுத்து விடுங்கள் என்று இறுதியாக அந்த தனையன் சொல்லுகிற பொழுது எவ்வளவு பெரிய பூரிப்பு. ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுகிறோம் என்ற ஆனந்தம் தான் இருந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்போ இறையை அல்லாஹ்வை அவ்வளவு நேசித்தார்கள், இறை கட்டளையோடு தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டார்கள். அதனால் தான் அல்லாஹ் குர்ஆனிலே அவர்கள் பற்றி அறிமுகம் சொல்லுகிற பொழுது, அபி அறிமுகம் செய்கிற பொழுது, வ இதிபுதலா இப்ராஹீம ரப்புஹு, நான் செய்த சோதனைகளில் அவர் வெற்றியாளராக ஆகிவிட்டார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அறுக்கிறதுக்கு முற்பட்டாச்சு. நமக்கெல்லாம் தெரியும் வரலாறு இல்லைங்களா? எல்லாத்துக்கும் தெரியும். மீண்டும் மீண்டும் சொல்லப்படும், மீண்டும் மீண்டும் கேட்கப்படும், மீண்டும் மீண்டும் அந்த வரலாறுகள் உயர்த்தி பிடிக்கப்படும். நாம் மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் இதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். கியாமத்து நாள் வரை இந்த அமல்கள், இந்த வரலாறுகள் உயிரோட்டமாக இருக்கும். காரணம், குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். அதனால வரலாறு தானே, எனக்கு தெரியாத வரலாறா என்றெல்லாம் நாம் அசால்ட்டா இருக்கக்கூடாது. வரலாறு சொல்லுகிற பொழுதெல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்பு அதிலே நிறைய படிப்பினை வைத்திருக்கிறான். உள்ளங்களை திருப்புவன் ரப்பு, உள்ள உள்ளங்களை புரட்டுபவன் ரப்பு. அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், கல்புகளை புரட்டி மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ். அதனால் வரலாறுகளை ஏதோ வரலாறு என்று நாம் ஒதுக்கிவிடக் கூடாது. ஆர்வமாக கேட்க வேண்டும், ஆர்வமாக படிக்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்கள், குழந்தைகளுக்கு அதை நகர்த்தி செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் கியாமத்து வரை அது அந்த நிகழ்வுகள் பசுமையானதாக இருக்கும். தொடர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறுகளை நாம் பார்ப்போம். ரப்புல் ஆலமீன் எதை எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அந்த வரலாறுகள் மூலமாக எல்லா படிப்பினையும் பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை நபர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.